நீ சொல், உன் முத்தம் விழுந்து மோகம் அடங்குமா? நீ சொல், உன் எச்சில் விழுந்து தீயும் அணையுமா? நீ சொல், உன் முத்தம் விழுந்து மோகம்.
டாக்டர், எனக்கு இந்த செக்ஷுவல் ஃபீலிங்கே வர மாட்டேங்குது. ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா?
டே யஷ்வந்த், உனக்கும் சேர்த்து தான் லஞ்ச் பண்ணுறேன்.
ம்
எப்படியும் வெளில போய் சிக்கன் தானே சாப்பிட போகிற, நம்ம வீட்லேயும் சிக்கன் தான், ஓகேவா? Pepper chicken ready. Yash, Yash, டே யஷ், சூடாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்ரு. ஆ, டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் வேணும், மாற்றி தரியா? குடு, நானே மாற்றிக்கிறேன். டேய் யஷ், பிளேட்ஸ் எங்கடா வச்சிருக்க? ம் யஷ், பாத்திரம் மாற்றிட்டேன், சூடாகிறதுக்குள்ளே சாப்பிட்றேன்னா. ம் யஷ், டோர் லாக் ஆயிருக்கு.
உட்காருங்க
இல்லை புரியல.
உட்காருங்க ஆண்டி. ம் எனக்கு ஹைப்போ ஆக்டிவ் செக்ஷுவல் டிசார்டர்னு ஒரு
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு யஷ், கதவை திறயேன்.
உட்காருங்க சொல்லிட்டு இருக்கேன்ல, உட்காருங்க. இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால எனக்கு அந்த ஃபீலிங்கே வராது. ஆண்டி, உங்களுக்கு கேபேஜ் கட் பண்ண தெரியுமா?
ம் தெரியும்.
Okay okay. ம், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்போதுமே, ஆண்டி இதை கொஞ்சம் நறுக்கி தரீங்களா?
ம்
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்போதுமே ஆண்டி அப்படி இல்லை ஆண்டி, குட்டி குட்டியா.
ஆ ம் ம்
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்போதுமே இந்த பான் மூவிஸ் பார்ப்பாங்க. ஏதோ அவங்களுக்கே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் எனக்கு எனக்கு எதுவுமே தோணாது, ஒன்றுமே தோணாது ஃபுல் வீடியோ பார்த்தாலும். அப்போ தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட இதை பற்றி நான் சொன்னேன். அப்போ அவன் ஒரு ஐடியா கொடுத்தான்.
இந்த இருக்கு பாரு புக்கு, இதை படி, மனசுலேருந்து உடம்பு வரைக்கும் எல்லாம் பொங்கும்.
எனக்கு ஒரு ஃபீலும் வரல.
நான் சொல்கிற மாதிரி மூடு கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாரு, போதும். முருங்கா சாப்பிட்டு போகிறான் மச்சான். டேய், பாக்யராஜ் படம்லாம் பார்த்துல நீ?
ஓஹோ, முருங்கைக்காயில இத்தனை விவகாரம் இருக்கோ? சரி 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 சரி.
ஒரு டசன் முருங்காய் சாப்பிட்ருக்கோம், ஆனால் ஒரு ஃபீலும் வரல. அப்புறம் நானே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணேன். ஆறு மாதம் எத்தனையோ கவுன்சிலிங், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. சரி இதான் விதியேன்னு விட்டுட்டேன். ஆனால் மற்றவங்க பேசுகிறது, இந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுறது, இதெல்லாம் என்னை ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த ரெண்டு என்னடா பிளானு?
ட்ரிப்பு போகலாம், கோவா.
கோவாவா? தூ, பட்டாயா போலாம்.
சூப்பர்ரா, பட்டாயால அப்படி ஒரு பீச் இருக்காங்க.
இல்லைடா, நான் வரல.
வந்து மட்டும் என்ன பண்ண போற?
சொல்லுடி,
let's break up.
என்னாச்சு?
ரீசன் நான் சொல்லிடுவேன், ஆனா உன்னால தான் தாங்க முடியாது. இனிமே கால் பண்ணாத. பாய்.
அந்த மொமெண்ட் முடிவு பண்ண இந்த ஃபீலிங் நான் அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. Hello
Hello Yashwant, I know how to help you.
Luckily ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்தது. அந்த ஆள் யாருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இல்லீகலாக அவன்கிட்டேருந்து நிறையா பில்ஸ் வர ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃபீலிங்கை நான் உணர ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நான் அனுபவிக்காத ஒரு சந்தோஷம். பத்தலை, புதுசு புதுசாக அடுத்தடுத்த லெவலில் ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன். இது எல்லாமே அந்த பில்லோட எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் தான். எனக்கு அந்த ஃபீல் வேணுங்கிறதுக்காக ரெகுலராக அந்த பில்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். எல்லா நேரமும் தனிமையாகவே இருக்க விரும்பினேன்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஃபீலோட அடுத்த லெவலுக்கு போக ஆசைப்பட்டேன். அப்போ தான் நீங்கள் வந்தீங்களா? எனக்குள்ள அப்படியே என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. புரியுதா? இப்போ என் கையில் எதுவுமே இல்லை. இப்போ நீங்களே சொல்லுங்க, நான் என்ன பண்ணட்டும்?
தெரியல.
ஐயோ ஆண்டி, உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் இந்த லஸ்ட்டுக்கு அடிமை ஆயிட்டேன். என்னால் இந்த ஃபீலிங்கை கண்ட்ரோலே பண்ண முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் என்ன பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்க ஆண்டி. இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும்ல.
Pepper chicken ready. இந்தா, சூடாகிறதுக்குள்ள சாப்பிட்ரு.
This is a unique drug Yashwant. நிஜ உலகத்துல இருந்து நீ போக விரும்புகிற உனக்கு தேவையான உலகத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகும். அங்கே you can get visual hallucination. You can make your own lust stories. It's just a virtual world Yashwant. Once இந்த பில்ஸோட எஃபெக்ட் தீர்ந்ததும் சாதாரண உலகத்துக்கு நீ திரும்பிடுவ. ஒரு சின்ன அட்வைஸ் யஷ், இந்த பில்ஸ் எடுத்துக்கிறப்போ ஒரு ட்ராக்கர் செட் பண்ணு. Mark red if the desire doesn't get fulfilled and green if. <laughs> Good luck.
Ashwanth, உங்களோட Wildcard ரவுண்டில் Wildcard எப்படி இருந்ததுன்னு ஸ்பெஷல் கெஸ்ட் கிட்ட கேட்டுருவோம்.
எனக்கு ஹியூமர் பார்ட்டோட அதோட த்ரில்லர் சைடாக நல்லா ஒர்க் ஆச்சு. அவங்க உட்கார வச்சு கத்தி முனையில் பேசும்போது அது எப்படி முடிய போகுது, ஏதாவது ஒரு ஒரு மர்டரில் முடிஞ்சிருமோன்ற அளவுக்குலாம் அந்த டென்ஷன் இருந்துச்சு அங்கே. அப்புறம் ஹாலுசினேஷன் முடிக்கும் போது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. ஏன்னா ஜென்ரலாகவே இவ்வளோ நேரம் பார்த்தது கனவா அப்படின்ற மாதிரி முடிகிறது வந்து சின்ன ஒரு ஏமாற்றம் இருக்குங்களா, அது மாதிரி இருந்துச்சு. நீங்கள் என்ன ஐடியாவில் அந்த புக்கு ஒன்று கொடுக்கும்போது அதுக்கு ப்ரௌன் ஷீட்லாம் போட்டிருந்ததுன்னு தெரில. அது சும்மா குறியீடாக ஏதாவது சொல்ல வரீங்களா, இல்லைன்னா அது ஏதோ ஒரு புக் கிடச்சது மறைக்கிறதுக்காக news பேப்பர் வச்சு ம கவர் பண்ணிங்களா தெரியாது. சுச்சுவேஷனாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, எங்கேஜிங்காக இருந்துச்சு.
Thank you.
Thank you sir.
Prabhu Solomon sir, நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல.
இந்த வே ஆஃப் டெல்லிங், அந்த லைட் மூட்லேருந்து சவுண்ட்ஸ்லேருந்து, எஸ்பெஷலி அந்த அந்த நரேஷன் இருக்குல்ல, அவங்கள ஆப்போசிட்டில் உட்கார வச்சு ஸ்டார்ட் பண்ணுற விதம், அது எல்லாமே வந்து ஈவந்தோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மூடு வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுத்த ஜானர் லஸ்ட்டாக இருந்தால் கூட அந்த லஸ்ட் லஸ்ட்டு ப்ளஸ் ஒரு த்ரில் இருந்துச்சு கடைசி வரைக்குமே. அந்த மூடு அது க்ரியேட் பண்ணுச்சு. அந்த ஒரு அதுக்குள்ளே அந்த உலக, எஸ்பெஷலி அந்த ஆர்டிஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல, அதை அழகாக கொண்டு வந்திருந்தாப்புல வெளியில். அவர் அவருடைய அந்த அந்த பெயின் இருக்குல்ல உள்ளுக்குள்ளே தன்னால் இயலாத ஒரு விஷயத்த அழகாக சொல்லியிருந்தாப்புல நடிப்பு மூலயமா. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல அவர்.
I guess இங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்ல அந்த artist இங்கே தான் உட்காந்துருக்காரு.
Thank you. Yeah, he's.
வாங்க.
Very nice, நல்லா பண்ணியிருந்தீங்க.
Thank you sir.
அந்த கேரக்டராகவே தெரிஞ்சிச்சு பார்க்குறப்ப. ஓவரால் எடுத்துக்கிட்ட அந்த அந்த ஒரு டோட்டல் அந்த எயிட் மினிட்ஸ் வந்து என்னை வந்து ஹோல்டு பண்ணீங்க நீங்கள்.
அண்ட் அடுத்ததா வெற்றிமாறன் சார்.
ஒரு ஒரு கோல் இருக்குது. Protagonist needs to achieve a goal. அவனுக்கு ஹர்டல் இருக்குது. அந்த ஹர்டலை மீறி எப்படி அந்த கோல் அச்சீவ் அச்சீவ் பண்ணான்றது தான் story. So you start with point one. Premise set பண்ணிட்டோம். இவனுக்கு இந்த கண்டிஷன் இருக்குது. He is an asexual person, but he wants to experience the sexual desire. இது அவனோட ப்ராப்ளம். ஸோ செக்ஷுவல் டிசையர் ஒன்று, கம்பேனியன்ஷிப் இன்னொன்று. ஏன்னா ஒரு ஹியூமன் டச் எங்கே இருந்திருக்குன்னா அவனுக்கு he wants the companionship அப்படின்னு இருந்திருந்தா வந்திருக்கலாம். ஸோ இப்போ இது இது செட் பண்ணியாச்சு. நம்ம இங்கே இது செட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து his hurdles. அவனுக்கு என்ன என்னென்னவோ ட்ரை பண்ணுறான், எதுவுமே வரல. கடைசியாக he gets a magic pill that helps him. இப்போது இந்த மேஜிக் பில் வந்து is not actually helping him, it is disillusioning him, like it is illusioning it, putting him in an illusion. அப்போது எனக்கு அதையாவது நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த எண்டில் அவன் ஒட்டுறான்ல. இப்போ நிறைய பேர் இது மாதிரி அவன் டீல் பண்ணியிருக்கான், அவனுக்குள்ளேயே அவன் அதை க்ரியேட் பண்ணியிருக்கான்னு. If that is the story, then எனக்கு இது ஒர்க் ஆயிருந்திருக்கும். இப்போ அவன் ஒன்று முதல்ல தீபிகான்னு ஒன்று ஒட்டினான், இது மாதிரி நூறு ஒட்டியிருக்கான். இன்றைக்கி நான் ஒன்று ஒட்ட போகிறேன். This is going to be my hundred or two hundred or five hundred or thousand. இப்போ இதை நான் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ஆண்டி வராங்க. ஓ, இப்போ இவன் இதை பண்ண போகிறான் போல் இருக்குன்னா he's he is creating his own ஸ்டோரின்னு அந்த மாதிரி இருந்தால் கூட எனக்கு கதையாக வேறு மாதிரி வந்து சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டிங்காக வந்து this time உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். As usual you have made it well and everybody perform. ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. Friends also, of course your team, அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. Done well. I think இன்னும் கொஞ்சம் பெட்டராக நீங்கள் ரைட்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்துருக்கலான்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. That's what I feel.
Thank you sir.